ரிஷப ராசி நபர்களுக்கு 2025 ஆகஸ்ட் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். ரிஷப ராசி நபர்களை பொறுத்தவரை ஆகஸ்ட் மாசத்துல ராசிக்கு ஆகாத கிரகம்னு சொல்லக்கூடிய குருவுடன் இரண்டாம் இடத்துல சேர்க்கை பெறுகிறது. அது இல்லாமல் 5ல் வந்து செவ்வாய், ராசிக்கு 5ல் வந்து செவ்வாய் சனியின் பார்வையில். பொதுவாகவே பாவ கிரகங்களுடைய பார்வை, இணைவு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எந்த இடத்துல நடக்குதோ அந்த இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அழியும், நசுக்கப்படும் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் ஒரு கருத்து, பலன் அப்படிங்கிறது இந்த மைண்டில் வச்சுக்கிங்க. இப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் 5ங்கிறது கன்னி, கன்னி இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரிஷபராசி நபர்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கும். இப்போ அந்த இடத்துல டிஃபால்ட்டாக வம்பு வழக்குக்குரிய கிரகமான செவ்வாய் வந்து சனியின் பார்வையில் இருக்க போகிற சூழ்நிலை. இப்போ பாவகிரக அமைப்புகளில் கன்னி ராசி மாட்டுது. அதே போல் 11ஆம் இடமும் பாதிக்கப்படுது. ஆக 11 5 ஈஸியாக கெட்டு போகுது. இவ்வளோக்கும் 11 5 ரிஷபராசி நபர்களுக்கு சுப வீடு, சுப விஷயங்கள் நிறையா கிடைக்கக்கூடியது அடிபட்டு போகுது. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த கன்னி இடத்திற்குரிய கிரகமான புதன் இந்த மாதம் வக்கர அமைப்புகளில் கடகத்தில் இருக்க போகுது. ஸோ இதனுடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறது தான் நீங்கள் தெளிவாக மைண்டில் வச்சுக்கணும். ஸோ ஆகஸ்ட் மாதத்தில் சில விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் பொதுவான ஒரு கருத்து. தள்ளி போடுறது நல்லது, யோசிக்கிறது நல்லது அப்படிங்கிறது நீங்கள் மைண்டில் வச்சுக்கலாம். இப்போ ஆகாத கிரகம்னு சொல்லக்கூடிய குருவுடன் சுக்கிரன் சேர்க்கை, அது குடும்ப இடம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், பணத்தை சேமிக்கக்கூடிய, பணத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய, கையிருப்பு பணத்தை குறிக்கக்கூடிய இடம், உங்களுடைய முகத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்போ இந்த மாசத்துல சுக்கிரனுக்கு மிதுன இடங்கிறது நட்பு. ஆனால் அங்கே ஆகாத பிளானட்டு குரு இருக்கிறதுனால குடும்பத்துக்குள்ள, ஃபேமிலிக்குள்ள சில விஷயங்கள் நெருடல்களை தரக்கூடிய சம்பவங்கள் திடீர்னு காத்தா கிளம்புவோம். புரியுதுங்களா? குடும்பத்துக்குள்ள, வெளியில எல்லாம் பிரச்சனை இல்லை, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை இல்லை, மெயினாக ஃபேமிலிக்குள்ள தான்.
ஃபேமிலிக்குள்ள திடீர்னு ஏதாச்சும் சில விஷயங்கள் பூதகரமாக வெளியில் வெடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் சில பலகீன அமைப்புகளை நீங்கள் உணர்ற மாதிரி வரும். பிரச்சனை இல்லைன்னு நினச்சது பிரச்சனையாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுநலமாக செய்யக்கூடிய விஷயங்கள் சரிவர அமையாது. புரியுதுங்களா? அடுத்து குடும்பத்துக்குள்ள உங்களுடைய பேச்சுவார்த்தை அமைப்புகள், ஃபேமிலி சர்க்கிள்குள்ள உங்களுடைய பேச்சுவார்த்தை அமைப்புகள் சரியான முறையில் வெளில வராது. அதனால் சில ப்ராப்ளங்கள் ஃபேமிலிக்குள்ளே உருவாக வாய்ப்பு இருக்குது. பாகிஸ்தான் இல்லையா, வாக்குறுதி அமைப்புகளை, கொடுத்த வாக்குறுதி அமைப்புகளை உங்கள் டேஸ்ட்டு படி நிறைவேற்றி கொள்ள முடியாது. நீங்கள் ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா உங்கள் டேஸ்ட்டு படி உங்கள் ஐடியா படியே நடக்காது. அதிகமாக உழைக்கிற மாதிரி வந்துடும். கொடுத்து ஏன்டா தேவையில்லாம வாயை கொடுத்துட்டோம், ஒத்துக்கிட்டோம், ஏற்றுக்கிட்டோம், செஞ்சு தரேன்னு சொல்லிட்டோம், மொத்தமாக நான் தான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி விஷயங்கள் இப்போது வெளில வரும், நடக்கும். அதனால் உடல் ரீதியாக மன ரீதியாக சில பாதிப்புகளை சந்திக்கிற மாதிரி வரும். ஆக ஃபேமிலிக்குள்ள சில விஷயங்களை நீங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வர ஐடியா பண்ணணும். வாக்குஸ்தானம் பாதிக்கப்படுறதுனால சுப அமைப்பு, ரெண்டு கிரகம் கிரக அமைப்பு கிரக யுத்தத்தில் மாற்றுறதுனால வாக்கு அமைப்புகள் சரிவர அமையாது. அதனால் பிரச்சனைகள் வரும். குடும்ப உறுப்பினர்களுடைய தலைவலிகள் கொஞ்சம் அதிகமாக போகும். அதனால் சில இழுபறிகள், தொந்தரவுகள் கொஞ்சம் திடீர்னு. இது எப்படின்னாக்கா ஃபுல்லாக தொடருமான்னு கேட்டால் ஒரு 10 நாளைக்கு 15 நாளைக்கு இருக்கும், அவ்வளோதான். திடீர்னு வரும், வெடிக்கும், திடீர்னு அப்புறம் வந்து காணப்படும், அவ்வளோதான். ஸோ சில விஷயங்களில் ஜாதக ரீதியாக ரொம்ப பலகீனமாக இருந்துச்சுன்னா இந்த விஷயங்கள் பெருசாக வெடித்து அது ஒரு வேறு மாதிரியான பிரிவினை ப்ராப்ளங்கள் ஹெவி அப்படிங்கிற மாதிரி போயிடும். இப்போது இந்த அமைப்புகளில், அதாவது இந்த பலனில் ராசிநாதன் இந்த டிஃபால்ட்டாக கெட்டுப்போன அமைப்பு இருக்கிறதுனால 5ல் வரக்கூடிய செவ்வாய், 5ஆம் இடங்கிறது சுய சிந்தனையை குறிக்கும். சிந்தனை, சுய சிந்தனை, நம்ம மைண்டு மூளைக்குள்ள சிந்திக்கிற ஆற்றலை குறிக்கக்கூடியது 5. இப்போ 5ஆம் பாவகத்தில் செவ்வாய் வருது, பாவகிரகம் வர்றதுனால அவசரப்பட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் ஈடேறாது. அவசரப்பட்டு ஒருத்தவங்கள்ட்ட வாக்குறுதியை கொடுக்கக்கூடாது. அவசரப்பட்டு ஒரு விஷயத்தை இந்த மசாலா செய்யக்கூடாது. அவசரப்பட்டு ஒரு கையெழுத்தை போட்டுறக்கூடாது. அவசரப்பட்டு ஒரு இடத்த கட் பண்ணிடக்கூடாது. அவசரப்பட்டு ஒரு நபரை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அவசரப்பட்டு ஒரு நபரை வெட்டிவிடக்கூடாது.
அவசரப்பட்டு ஒரு விஷயத்தை வந்து ஜாயின் பண்ணக்கூடாது, ஒரு பொருளை ஜாயின் பண்ணக்கூடாது, ஒரு பொருளை வாங்கக்கூடாது, ஒரு பொருளை விற்கக்கூடாது. அவசர கதியில் அவசர நிலையில் எந்த ஒரு விஷயத்தையும் இந்த மாதத்தை பொறுத்தவரை செய்வது ஆகாது. அப்படி அவசர நிலையை தான் செய்கிற மாதிரி சில சம்பவங்கள் சூழ்நிலை நடக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் அந்த விஷயம் முற்றிலும் கட்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவசர கதியில் நீங்கள் சில விஷயத்தை செய்யும் பொழுது அந்த விஷயங்கள் முற்றிலும் இழப்பு, இல்லை, ஆகாது, இதுக்கப்புறம் சேர முடியாது, வாய்ப்பு இல்லை, இப்படிங்கிற மாதிரி போகும், செய்ய முடியாது அப்படின்னு. ஸோ அந்த இடத்த முற்றிலும் அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் சம் அதர் பிளேஸில் மாறக்கூடிய அமைப்புகள் வரும். இது வந்து வேலைக்குன்னு சொல்ல வரல, பொதுவாக, புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அவசர கதியில் செய்யக்கூடிய விஷயங்கள் சில பல பஞ்சாயத்துகளை சந்திக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் ஆகஸ்ட் மாதம் இருக்குது. ரிஷபராசிக்கு கொஞ்சம் நயந்து கொடுத்து தான் போகிற மாதிரி இருக்கும், ஃபுல் டெம்பர் ஆகாது. அப்போ 11ஆம் பாவம் பாதிக்கப்படுது செவ்வாய் பார்வையினால சனியும், சனியினால செவ்வாய் பாதிப்பு. இப்போ 11ஆம் பாவம் பாதிக்கப்படுறதுனால என்ன ஆகுன்னாக்கா, சில நபர்கள், நம்பிக்கைக்குரிய நபர்கள் உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு கொடுத்து வந்த இதுவரை செயல்படுத்தி வந்த நம்பிக்கையான விஷயங்களை இந்த மாதத்தில் செய்யாமல் போகிறது வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நம்பியிருக்கலாம், நம்பிக்கையுரிய நபர், நம்பிக்கையான நபர் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்டில் வச்சு நீங்கள் ஏதாச்சும் ஐடியா வச்சுருக்கலாம். ஆனால் அந்த நம்பிக்கைக்குரிய நபர், இது வந்து மனித உறவுகள் விஷயத்தில் சொல்கிறேன், மனித உயிர்கள், மனித உறவுகள், நம்பிக்கைக்குரிய நபர் சில பல பாதிப்புகளுக்கு உள்ளாகிறதுனால இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்கள் வச்சு இந்த நம்பிக்கையான விஷயங்கள் செய்யாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் நான் ஒரு நபரை நான் மென்ஷன் பண்ணுறேன்னாக்கா, காரியங்கள், நம்பிக்கைக்குரிய காரியங்கள், அதை வச்சு ஜெயிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நீங்கள் ஐடியா பண்ணி வச்சுருப்பீங்க. அதற்கு சில நபர்களுடைய ஒத்துழைப்பு தேவை. அந்த நபர் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால அந்த நம்பிக்கைக்குரிய விஷயம் நடக்காமல் போகிறது வாய்ப்பு இருக்குது. ஒன்றை ஜோதிடம் என்பது ஒன்றை வச்சு தான் ஒன்று ஒன்று, இதுலேருந்து அது, அதுலேருந்து அது, அப்படி தான். ஸோ தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. ரிஷபராசி நபர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் சில பல விஷயங்களை ஈடுபாட்டுடன் ஏற்றுக்கொள்வதற்கு பதிலாக அவாய்ட் பண்ணவோ தள்ளி வைக்கவோ செய்வது ரொம்ப நல்லது.
Maximum சண்டை சச்சரவு வம்பு வழக்கு வார்த்தைகள் எக்கு தப்பாக போகிறது இப்படிங்கிற ஒரு விஷயந்தான் அதிகமாக போகும். இதனுடைய இன்னொரு பரிணாம அமைப்பாக அடுத்த கட்ட பலனாக இதெல்லாம் ஒட்டுமொத்த அமைப்பில் ஒரு டெம்பர் ஆகி பிபிலாம் ரைஸ் ஆகி உடல் ரீதியான சில பாதிப்புகளுக்கு உள்ளாகிற மாதிரியான சில சூழ்நிலைகள் வரும். ஒரு சில நபர்களுக்கு உடல் ரீதியான சில பாதிப்புகள் தொந்தரவுகள் அப்படிங்கிற மாதிரி மாறும். ரிஷபராசி நபர்களுக்கு சில பலன்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதாக இருக்குது. யோசித்து பார்த்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய வேண்டும்.